வியாசர் அந்த ஆசிரமத்திற்கு வந்தார். சானந்தருக்கு ரிக்வேதம் முதலியவற்றை அத்தியனம் செய்வித்தார். யஜுர்வேத அத்தியனத்தை செய்துவிக்கும்படி தமது சிஷ்யரான வைஷம்பாயனருக்கு ஆக்ஞை கொடுத்தார். பூமண்டலத்தை வலம் வரச் சென்றார். வைஷம்பாயனர் விருத்த வியாசருடைய உத்தரவை சிரமேற்கொண்டு தம்முடைய சீடர்களுடன் சானந்தரை சேர்த்து கொண்டு கிரமப்படி அத்தியனத்தை செய்விக்கலானார். அதிமேதாவியாய் திகழ்ந்த சிஷ்யனை எண்ணி மகிழ்ந்தார். சானந்தரும் யஜுர்வேத சம்பிரதாயத்தை ஸ்ரீ வைஷம்பாயனரிடம் கிரகித்துக் கொண்டார். ஆச்சாரியருக்கும் மேலாகத்தக்க அபூர்வமான நிலையை அடைந்து விளங்கினார். சானந்தருடைய இந்த மேதா விலாசத்தை பார்த்து இவர் பிருகஸ்பதி பகவானையும் சுக்ராச்சாரியாரையும் விட மேம்பட்டவராக காணப்படுகிறார் என என அறிஞர்கள் பலவாறாக சொல்லிக் கொண்டார்கள்.